சிங்கம் களமிறங்கிருச்சு. அஜித்துக்கு அடுத்து நெக்ஸ்ட் கார் ரேஸ்ல யாரு போட்டி போட போறான்னு வாங்க பார்க்கலாம். அஜித்னாலே சினிமால மாசான ஹீரோவா வலம் வந்துட்டு இருக்காரு. இப்போ கூட குட் பேட் அக்லி படத்துல கைவசம் வச்சிருக்காரு. இந்த படமானது ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதை தொடர்ந்து போன மாசம் துபாயில நடந்த கார் ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண அஜித் 3வது பிளேஸை பிடிச்சி அசத்திருக்காரு. இதுக்காக பிரதமர் மோடியும் முதல்வர் ஸ்டாலின் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்த்துதல் சொல்லியிருக்காங்க. அப்போ அஜித் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, என்னோட குடும்பத்துக்கு தான் நான் வந்து நன்றி சொல்லணும். அவங்க இல்லாம நான் இந்த போட்டியில வின் பண்ணிருக்கவே முடியாது. அது மட்டும் இல்ல, என்னோட ரசிகர்கள் இல்லாம இது சாத்தியமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. இதை தவிர்த்து இத்தாலியில நடந்த 12H ரேஸ்ல அஜித் அணி 3வது இடத்தை பிடிச்சிருக்கு. கிரிக்கெட்டுக்கு தோனினா கார் ரேஸ்க்கு அஜித் தானே. இப்போ அஜித்தோட புது வீடியோ ஒன்று வெளியா இருக்கு. அதை பார்த்தவொடனே ரசிகர்கள் மெர்சலாய் போயிருக்காங்க. அந்த வீடியோல அஜித் பையன் ஆத்விக் கால்பந்து போட்டிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணி ரசிகர்களை வியக்க வச்சுட்டு வராரு. ரீசெண்டா அவங்க ஸ்கூல்ல நடந்த போட்டியில ஓட்ட பந்தயத்துல ஃபர்ஸ்ட் பிரைஸான தங்க பதக்கத்தை வாங்கியிருக்காரு. இதை தொடர்ந்து ஆத்விக் கார் ரேஸ்லயும் முழு கான்சென்ட்ரேஷன் பண்றாரு. அஜித்துக்கு எப்படி கார் ரேஸ்னா உயிரோ அதே மாதிரி ஆத்விக்கும் வருங்காலத்துல மிகப்பெரிய கார் ரேஸ் வீரரா வருவாரான்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு வருது.